பசிக்கு நம்மளுக்கு ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு வயிறு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு அசைவு வந்து கொடுக்கும். வாதம் வந்து ஜாஸ்தியாக இருக்கப்போ பொதுவாக வந்து நிறைய உறுப்புகளினுடைய ஃபங்க்ஷன் வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். மோஷன் டைட்டாக போகும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நல்லா தண்ணி குடிச்சிங்க, இளநீர் குடிச்சிங்க அப்படின்னாலும் ஸ்டோன்ஸ் வந்து கரைய ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி நீங்கள் நெறிஞ்சி முள் இருக்குது பார்த்தீங்களா, சிறுநீரகம் வந்து சரியாக நம்மளுக்கு வேலை செய்யாதப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டோன் வந்து நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சு. காற்று வந்து வயிற்றுக்குள்ளே போய் நம்மளுக்கு அடைச்சது அப்படின்னா சுத்தமாக நம்மளுக்கு பசி இருக்காது. ஏன்னா காற்று ஃபுல்லாக நம்மளுக்கு வயிற்று ஃபுல்லாக நம்மளுக்கு அடைச்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பசிக்கு நம்மளுக்கு ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு வயிறு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு அசைவு வந்து கொடுக்கும். அது அது பண்ணுறப்போ தான் நம்மளுக்கு அந்த கேஸ்ட்ரிக் பிட்டிலேருந்து நம்மளுக்கு ஹெச்சிஎல் அந்த மாதிரி ஆசிட் செக்ரிஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நேச்சுரலாக நம்மளுக்கு லைட்டாக நம்மளுக்கு மிதமாக சாப்பாடு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஒரு ஃபுட்டை பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து அன்கண்டிஷனல் ரிஃப்ளெக்ஸ் மூலமாக கொஞ்சோண்டு லைட்டாக நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் ஜூஸ் எல்லாம் நம்மளுக்கு வெளியேறி வரும். அதில் தான் நம்மளுக்கு நல்லா பசி வந்து நல்லா நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு பசிக்குது அப்படின்னு நம்ம உணர்றோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு அந்த கேஸ்ட்ரிக் பையில வந்து நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஒரு சின்ன சின்ன மாறுதல்கள்னால நம்மளுக்கு பசியினுடைய உணர்ச்சி வந்து நம்மளுக்கு தெரியுது. சில பேர்த்துக்கு பசி உணர்ச்சி தெரியல அப்படின்னா வயிறு மந்தமாக இருக்கும்போது தான் அந்த உணர்ச்சிகள் வந்து தெரியாது. அதே மாதிரி டைஜஷனும் வந்து புவராக இருக்கப்போ அவங்களுக்கு அந்த உணர்ச்சிகள் வந்து அவங்களுக்கு தெரியாது. சரியா? அப்போது கேஸ் வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வெளியேறினா மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சரியாக வரும். அதே மாதிரி கேஸ் வாதம் வந்து ஜாஸ்தியாக இருக்கப்போ பொதுவாக வந்து நிறைய உறுப்புகளினுடைய ஃபங்க்ஷன் வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். மோஷன் டைட்டாக போகும், யூரின் சரியாக நம்மளுக்கு வெளியேறாது. மோஷன் டைட்டாக போக ஆரம்பிச்சது அப்படின்னா யூரின் வந்து யூரினும் உள்ளுக்குள்ளே யூரின் யூரினரி பிளாடருக்குள்ளே வந்து ஸ்டக் ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் மோஷன் நல்லா ஃப்ரீயாக போனதுக்கப்புறம் தான் மீதம் இருக்க யூரின் வந்து நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு அந்த மாதிரி இருக்கும். அப்போ அப்படி இருக்கப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே நம்மளுக்கு அந்த உப்பு சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு தங்குறப்போ சிறுநீரகம் வந்து சரியாக நம்மளுக்கு வேலை செய்யாதப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்டோன் வந்து நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். அந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றை தொடர்ந்து ஒன்று தான் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். வியாதிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்மளுக்கு அடுத்தடுத்தா ஏதாவது வந்து நம்மளுக்கு புதுசு புதுசாக வர மாதிரி இருக்கும். ஸோ இப்போது பசி நல்லா எடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் மாலை பொழுதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சுக்கும் மல்லியும் வந்து பனை வெல்லம் போட்டு டிகாஷன் மாதிரி வச்சு காஃபி மாதிரி வச்சு குடிச்சிட்டு வாங்க ரெகுலராக. அதே மாதிரி காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வயிற்றுல வந்து இஞ்சி சாறு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பத்து எம்எல், லெமன் சாறு வந்து ஒரு பத்து எம்எல், சின்ன வெங்காய சாறு ஒரு பத்து எம்எல், தேன் வந்து ஒரு இருபது எம்எல் எடுத்துக்கோங்க. சுடு தண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர் சுடு தண்ணி. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நல்ல பசி வந்து நல்லா எடுக்கும். அதே மாதிரி வெள்ளை பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பத்து பல் இல்லாட்டி பதினைந்து பல் எடுத்து சுடுதண்ணியில் போட்டு அப்படியே தோலோடு வந்து நல்லா கஷாயம் தோலோடு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தோலோடு சேர்த்து அந்த வெள்ளை பூண்டை வந்து நல்லா மென்று சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்ருங்க. அப்படி இல்லாட்டி தோலை வந்து உரிச்சிட்டு பீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வெள்ளைப்பூடை வந்து சாப்பிட்ருங்க. அந்த கொதிக்க வச்சு அந்த டம்ளர் தண் ஒரு டம்ளர் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயமும் ஓமமும் ஒரு அரை அரை ஸ்பூன் அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து குடிச்சிருங்க. குடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு நாலஞ்சு ஏப்பம் இல்லாட்டி ஒரு பத்து பதினஞ்சு ஏப்பமே சில பேர்த்துக்கெலாம் வந்து ரொம்ப வாயு ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா அது வெளியேற ஆரம்பிச்சிடும். ஏப்பம் மூலமாக நம்மளுக்கு அந்த நெஞ்சுக்குள்ளே சுற்றி இருக்கக்கூடிய அந்த கேஸ் எல்லாமே நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்க கேஸும் நல்லா வெளியேறிடுச்சு அப்படின்னா அது ஃப்ரீ ஆயிரும். சில பேர்த்துக்கு மசில்ஸ்குள்ளே போய் அது வந்து ஒரு மாதிரி வலியை வந்து ஏற்படுத்தி விடும், அங்கங்கே பிடிச்சிக்கிற மாதிரி வலியை ஏற்படுத்தி விடும். அந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அதுவும் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ரிலீவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணி குடிச்சிங்க, இளநீர் குடிச்சிங்க அப்படின்னாலும் ஸ்டோன்ஸ் வந்து கரைய ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி நீங்கள் நெருஞ்சி முள் இருக்குது பார்த்தீங்களா, நெருஞ்சி முள் எடுத்துகிட்டு வந்து தட்டி போட்டு வச்சு கஷாயம் மாதிரி பச்சை நெருஞ்சி முள் எடுத்தும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி காய வச்சு நெருஞ்சி முள் நாட்டி நெருஞ்சி இலையோட சேர்த்து எடுத்துகிட்டு வந்து நல்லா இடித்து போட்டு கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஸ்டோன் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வெளியேறிடும். இது ஒரு ஒன் வீக் இந்த கஷாயம் வந்து காலையில் ஒருக்க, மதியம் ஒருக்க, நைட் ஒருக்க வச்சு குடிச்சிட்டு ஒரு வாரம் கழித்து நீங்கள் திரும்ப ஸ்கேன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு கரைஞ்சி உங்களுக்கு வெளியேறி இருக்கும். சுத்தமாக ஸ்டோன்ஸ் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு இந்த நெருஞ்சி முள் வந்து ஸ்டோனை வந்து கரைச்சி வெளியேற்றுறதுக்கு நல்ல தன்மை வந்து அதுக்கு இருக்குது. ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒருக்க ஸ்டோன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னாவே திரும்ப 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 சில பேர்த்துக்கு ரெக்கரன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துக்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு ஏற்படாது. அறுவை சிகிச்சை இல்லாமையும் உங்களுக்கு ஸ்டோன்ஸை கம்ப்ளீட்டாக கரைச்சி வெளியேற்றிடலாம்.
என் பேர் ஜானகி, பல்லாவரத்துலேருந்து வரேன். முப்பத்தாறு வயசு ஆகுது. எனக்கு சின்ன வயசுலேருந்து மோஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு. பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் எனக்கு டாய்லெட்டே போவோம். ஏதாவது குடித்தாதான் வரும், அதுவும் வரும், இல்லைன்னா வராது. ஆனால் இப்போ இங்கே வந்து மருந்து சாப்பிட்டதுலேருந்து எனக்கு கொஞ்சம் பாத்ரூம்லாம் நல்லா போகுது, உடம்புலாம் நல்லா இருக்குது. கையெல்லாம் வராமல் இருந்துச்சு, இப்போ மெடிசன் சாப்பிட்டு கையெல்லாம் நல்லா வருது. அதே மாதிரி செரிமானம் சுத்தமாக ஆகாது, சாப்பிட்டோடனே மயக்கம் வரும். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை, உடம்பு நல்லா இருக்குது இப்போ.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு மா கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசித்தேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், முப்பது வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, மோஷன் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும். பீரியட்ஸ் டைம்லையும் ஒவ்வொரு பீரியட்ஸ் டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும், எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து ஏழு சென்டிமீட்டர் அளவில், ஏழு ஏழுலேருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியாக மோஷன் போகாமல் வயிறு விட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது இவங்களுக்கு வந்து ஸ்கேனில் வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் ஃபுல் அப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயங்கரமா ரொம்ப டயர்டாகி இருக்காங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து க்ளோஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைம்ல வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கு, மோஷன் போகிறப்பையும் வலி இல்லாமல் இருக்கு, வயிறு உப்புசம் அதெல்லாம் இல்லாமல் அவங்க நார்மலாக இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தலை. இப்போ அவங்க ஹெல்த்தியாக நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் மூலம் மூணு மாதத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் பீரியட்ஸ் வந்துருச்சு. ஓகே, இது இப்போ மோஷன் போகிறது டைட்டாக இருக்குது, இர்ரெகுலராக மோஷன் போகிறது அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மலாகிடுச்சு.
அப்புறம் பீரியட்ஸ் அப்போ வலி வலி இருக்கிறதும் இந்த தடவை பீரியட்ஸ் அப்போ பெயின் இல்லை.
ஃபஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது, அது மட்டும் ஆயில் எடுத்ததுக்கு அப்புறம் மட்டும் ரிமைனிங் டேஸ் வந்து பெயின்.
அது மருந்து எடுக்காதப்போ அந்த ஆயில் எடுத்ததுக்கப்புறம் மற்ற மூணு நாளைக்கு சுத்தமாக பெயின் இல்லை. சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.